Welcome Chris land promoter. நம்ம இன்றைக்கி வந்திருக்கிறது இது ஒரு பழைய லேஅவுட்டு பிளாட்டு தான். உங்களுக்கு பத்திரம் எல்லாம் கிளியராக பதியக்கூடியது. உங்களுக்கு அழகான வீட்டு மனை. ஒரு மூன்றரை சென்ட் இருக்குது இந்த வீட்டு மனை. பக்கத்தில் என்ன வீடு இருக்குது பார்த்தீங்களா, பெரிய வீடு. அதுக்கு நேர் எதிர்த்தால தான். இது கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. பாதை என்ன பாதைன்னு ஆட்டோ நிற்க பாருங்க, அதான் பாதை. பதினாறு அடி பாதை இருக்குது. பக்கத்தில் வீடு இருக்குது. போஸ்ட் எல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. நம்ம வீடு கிட்ட சூப்பரான இடம். என்ன இருக்குது பாருங்க, ஒரு போர் வசதி இருக்குது. போர் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த கல்லுக்குள்ள போர் இருக்குது. நல்லா போர் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு சதுரமான இடம். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். நான் காட்டுறேன் பாருங்கள். சதுரமாக இருக்குது பாருங்க. சதுரமான இடம் திருத்தி போட்டிருந்தாங்க. ஒரு மூன்றரை சென்ட் வீட்டு மனை. வீட்டுக்காரன் ஓனர் கேட்குறது மூன்றரை லட்சம் தாங்க. ரொம்ப கம்மியான ப்ரைஸ். ஏன்னா கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டருக்கு உங்களை நான் ஓப்பனாக சொல்கிறேன்னா எல்லாத்துக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும். எல்லாரும் இடம் வாங்கணும். கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்லாம் நம்பிக்கையாக வந்து வாங்கணும். நீங்கள் நேரடியாக வாங்க. நேரடி நம்ம எல்லாமே ஓனர் தான். உங்களை ஓனர்கிட்ட நேரடியாக சிட்டிங் ஓனர்கிட்ட வச்சு உங்களுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வாங்கி தர முடியுமோ வாங்கி தருவோம். மூன்றரை லட்ச ரூபா சொல்கிறாங்க ஒரு சென்ட்டுக்கு. பாருங்கள், பக்கத்தில் வீடு, நேர் எழுத்தால லேண்டு. என்ன பாருங்கள், லேண்டு போரு. இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்? ஒரு ப்ராப்பர்ட்டி நல்ல குறைஞ்ச ப்ரைஸில் வாங்கி போடணும்னா வாங்கி போடலாம். மூன்றரை லட்ச ரூபானா ஃபைனலாக தருவாங்க. ஃபைனல் தான். ஓனர் மூன்றரை சொல்லி நம்ம நாலு லட்சம் போடுறதுக்கு நம்ம உண்டு போடுவாங்க. நம்ம அப்படி போட மாட்டோம். கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் அப்படி கிடையாது. ஓனர் எதை சொல்கிறாங்களோ உண்மையாக செய்யணும்னு சொல்லி தான் நம்ம அந்த லேண்டை நம்ம ஓனர் சொன்ன ப்ரைஸில் போட்டிருக்கோம். என்னமோ ஓனர்கிட்ட போய் நம்ம இருந்து பேசும்போது அஞ்சு லட்சம் ஐயாயிரமோ பத்தாயிரமோ அப்படி தான் குறைப்பாங்க தவிர ரொம்ப குறைக்க மாட்டாங்க. விலையும் ரொம்ப நம்ம இது பண்ண மாட்டோம். நம்ம குறைச்சி போடுறோம். குறைச்சி போட்டால் தான் நம்ம வீவர்ஸே வராங்க பார்க்குறது. அதனால தான் நம்ம போடுறோம். பாருங்கள், வீவர்ஸ் பாதையை பார்த்துட்டு பாதையெல்லாம் இருக்குது, கிளியராக எடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்த்து மூன்றரை லட்ச ரூபா தான் ஒரு சென்ட்டு. எத்தனை சென்ட் இருக்கோ உங்களை அளந்து நீங்கள் வாங்கிடுங்க. மூன்றரை சென்ட் இருக்குது. உடனே நல்ல ஓனர்கிட்ட கேட்டு வாங்கி தரேன். இந்த சேனல் பிடிச்சி கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் சேனலில் நம்பிக்கை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உடனே வாங்க, இடத்த வாங்குங்க. நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்கும்.